ம் ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வருங்காலத்தில் நம்ம ரூம் இது. பரவாயில்ல, மெத்து மெத்துன்னு தான் இருக்கு. இந்த ரூம்குள்ள நம்ம வர்றது நிலா பார்த்தாலாம் என்னெல்லாம் சொல்லுவாளோ. எப்படி தான் கரெக்ட் பண்ணுறதுனே தெரியலையே. ஆனால் இந்த பசங்களுக்கெல்லாம் கோவில் கட்டி கும்பிடணும். எப்படியோ அடம் பிடிக்கிற ஃபிகரை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறானுங்களே, அதுக்காகவே. ம் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், வேற வழியே இல்லை.
ஹலோ,
ஹாய் நிலா, என்ன பண்ற? இப்பதான் எழுந்தியா?
நீ எதுக்கு என் ரூம்குள்ள வந்த?
என்ன நிலா இப்படி கேக்குற? இது நம்ம ரூம்ல.
நம்ம ரூமா? நம்ம ரூமு இது, என்னோட ரூமு. கொஞ்சம் எழுந்துக்கிறியா?
சரி சரி, கோவப்படாதம்மா.
யாரை கேட்டுட்டு நீ ரூம்குள்ள வந்த?
நான் ரூம்குள்ள வர்றதுக்கு யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. இது என்னோட ரூம்.
ஏய் இங்க பாரு, நீ எந்த அர்த்தத்தில் பேசுறேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உன் கனவெல்லாம் இங்க பலிக்காது. மரியாதையா இந்த ரூம்ல இருந்து வெளியே போ.
நிலா பேபி, இது என் கனவு மட்டும் இல்லை, என்னோட லட்சியமும் கூட. கூடிய சீக்கிரத்துல இதை நடத்தி காட்டுறேன், பாக்குறியா? ஆமா, என்னை நீங்க வாங்க போங்கன்னு மரியாதையா கூப்பிட்டுட்டு இருந்த, இப்ப என்ன நீ வா போன்னு கூப்பிடுற?
அந்த மரியாதையை உனக்கு காப்பாத்திக்க தெரியல, அதனால தான் வா போன்னு கூப்பிடுறேன். இதுவே உனக்கு அதிகம்தான். இந்த தேவையில்லாத கதையெல்லாம் இங்கே பேசாத, கொஞ்சம் வெளியே போறியா?
என்னம்மா, ஒருத்தர் பார்க்க வந்தாங்கன்னா உள்ள வாங்க உட்காருங்க, என்ன சாப்பிட்றீங்க இப்படிதான் கேட்கணும். சும்மா வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டே இருக்க.
உனக்கு இந்த மரியாதை ஜாஸ்தி, தயவு செஞ்சு வெளியே போறியா? யாராவது பார்த்தா தப்பா நினச்சிக்க போறாங்க.
நினைச்சா நினைச்சுக்கிட்டோம், அப்புறம் எனக்கு ஒரு வேலை ஈஸி ஆகும்ல.
என்னது?
ஆ, அது ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ சொல்லணுமேன்னு சொன்னேன்.
ஒழுங்கா இந்த ரூமை விட்டு வெளியே போ, இல்லைனா சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டுடுவேன்.
கூப்பிடு, கூப்பிட்டா நீயும் நானும் இந்த ரூம்ல தனியா இருக்கிறத பார்த்து எல்லாருமே சேர்ந்தே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்புறம் என் வேலை கொஞ்சம் ஈஸி ஆயிடும்ல.
நீ எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? நல்லா ஒழுங்கா தானே இருந்த, இப்போ என்னாச்சு உனக்கு? கிறுக்கு ஏதாவது பிடிச்சிக்கிச்சா என்ன? வேணும்னா என் ஹாஸ்பிட்டலுக்கு வா, நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்து விட சொல்கிறேன். சும்மா என் உயிரை வாங்காத, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புறியா?
நிலா, டென்ஷன் ஆகாத. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லான் தான் வந்தேன்.
என்ன விஷயம்? எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு போ.
நிரஞ்சன் உன்னை கூட்டிட்டு வர சொன்னான்.
எதுக்கு?
வேற எதுக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா ஒரு ட்ரிப் போலாம் தான்.
இங்கே பாரு, இன்னொரு முறை இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்,
என்ன பண்ணுவ?
வாயை கிழிச்சு தைச்சிருவேன். அப்புறம் பேசுறது இல்லை, சாப்பாடு தண்ணி கூட இல்லாமல் சீக்கிரமாகவே போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன்.
ஐயோ, இவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு ஹனிமூன் கூட்டிட்டு போலான்னு பார்த்தா இவ நம்மள மேல அனுப்பிட்டு சந்தோஷமா பார்ட்டி பண்ணுவா போல இருக்கே.
இதுக்கு மேல பேசுறது டேஞ்சர் தான். உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இவ வேற கோவமா இருக்கா.
என்ன உனக்குள்ளே பேசிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை நிலா, உங்க அண்ணன் கூட்டிட்டு வர சொன்னான். தேன்மொழியை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வான்னு சொன்னான்.
வந்த விஷயத்தை விட்டு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க.
சரி சரி வா போலாம்.
நீ போ, நான் என்னோட பேக்கெல்லாம் எடுத்துட்டு வரேன். அப்படியே தேன்மொழியை பார்த்துட்டு நான் ஹாஸ்பிட்டல் போகணும்.
சரி சரி, நாங்கள் கீழே வெயிட் பண்றோம், வா.
ஆளையும் மூஞ்சியும் பாரு, குரங்கு.
நிலா,
என்ன?
இப்போ நீ என்னை முன்னாடி போக விட்டு பின்னாடி திட்டின தானே?
ஆமா.
என்ன திட்டின? லூசுன்னு சொன்னியா?
இல்லை,
ம், நினைச்சேன் என்ன அந்த மாதிரிலாம் நீ திட்ட மாட்டேன்னு.
அந்த மாதிரி திட்டல, அதை விட கேவலமா திட்டினேன்.
கேவலமாவா? அப்படி என்ன திட்டின?
அதெல்லாம் பப்ளிக்ல சொல்ல முடியாதே, நீ வாயை மூடிட்டு போ.
பப்ளிக்ல சொல்ல முடியாதா? அந்த அளவுக்கு கேவலமா திட்டிருப்பாளோ? நமக்கு எதுக்கு வம்பு, கீழே போவோம்.
ச்சே, இவனை பார்த்தாலே கோவமா வருது. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்? ஒழுங்கா நல்ல பையனா தானே இருந்தான், லூசு. வர வர இவன்கிட்ட பேசுறதுக்கே எரிச்சலா இருக்கு.
நிலா, ஏய் நிலா, ரெண்டு நாளா என்னை வந்து பார்க்க கூட இல்லை. நிலா,
திருப்பி வந்துட்டானா இந்த லூசு இவனை? ஓ, இவங்களா? சொல்லுங்க அருண், என்ன விஷயம்? எதுக்கு ரூம் வரைக்கும் வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்து பார்த்துருப்பேனே.
நீ தான் என்னை வந்து பார்க்கவே இல்லையே, அதுக்கு தான் நானே வந்தேன்.
என்ன எப்பவுமே நீங்க வாங்க போங்கன்னு தானே சொல்வான், இப்போ என்ன மரியாதை கம்மியா இருக்கு?
என்ன நிலா,
அது ஒன்றும் இல்லை. சரி அதை விடுங்க, என்ன விஷயம்? என்னை பார்க்கணுன்னு வந்திருக்கீங்க, ஏதாவது சொல்லணுமா?
என்ன நிலா இப்படி கேட்குற? உன்னை அப்படியே பார்த்துட்டு உன்கிட்ட பேசிட்டு போலான் தான் வந்தேன்.
பேசிட்டு போகிறது ஓகே, எதுக்கு என் கையை பிடிக்கிற?
என்ன நிலா கையை விட்டுட்டு பின்னாடி தள்ளி போய் நிற்கிற? அவ்வளோதானா?
இல்லை, இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கு.
ம், அப்படி வா வழிக்கு. சரி குடு குடு. நிலா,
என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? உங்க மனசுல ஆளாளுக்கு வந்து வெறுப்பேத்திட்டு இருக்கீங்களா?
நிலா,
அடிச்சி முதல்ல எந்திரி. ஒரு பொண்ணோட பெட்ரூம்க்கு வர்றதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு வரணும், இல்லை அவகிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு வரணும்னு கொஞ்சம் கூட தெரியாது உனக்கு? திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையிற மாதிரி நேரா வர.
நிலா, நீ அப்படிலாம் பேசுற? நீ தானே அன்னைக்கு என்ன பிடிக்கும்னு சொன்ன.
பிடிக்கும்னு சொன்னா ஒய்யாரமா என் பெட்டு வரைக்கும் வந்து உட்காருவியா? என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களாம்? உங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசின பாரு, அது ஏன் தப்பு தான். இன்னொரு முறை உன்னை இந்த பக்கம் பார்த்தேன் காலை உடச்சிருவேன். போடா வெளியே பா.
நிலா,
போன்னு சொன்னல, இதுக்கு மேலே இங்கே நின்ன எதனா எடுத்து அடிச்சிருவேன்.
தேன்மொழி, ஏய் தேன்மொழி, வாங்கக்கா, வாங்க வாங்க, உள்ள வாங்க. என்ன ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்க?
பார்க்கறதுக்கு எப்படி ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கா?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன் நான் கொலகாரியா மாறிடுவேன். உனக்கு என்னடி, நீ இந்த லூசு மாதிரியே பேசிட்டு இருக்க? இல்லக்கா, சடனா வந்திருக்கீங்களே, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன். என்ன மறந்துருச்சா? எங்களை வர சொன்னதே நீ தானே? ஆமா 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 ஆமா, மறந்தே போயிட்டேங்க்கா.
தேன்மொழி,
அண்ணா, நிரஞ்சன் அண்ணா, வாங்கண்ணா, உள்ள வாங்க. வாங்க, எல்லாரும் வந்து உட்காருங்க. எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? இளநீர் கொண்டு வரட்டுமா? இல்லை காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் எதுவும் வேணாம் தேன்மொழி. நாங்க கேக்குறதுக்கு மட்டும் கரெக்டா பதில் சொல்லு. நீ சொன்ன அந்த பாட்டி இப்போ ஊர்ல இல்லைன்னு கேள்விப்பட்டேன், ஆமாவா?
ஆமாண்ணா, அவங்களுக்கு சுகர் அதிகமாயிட்டு டவுனில் இருக்க ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி. இந்த கேஸை பத்தி இப்ப யார்கிட்ட விசாரிக்கலாம்?
அண்ணா, ஃப்ளாஷ்பேக் தெரிஞ்ச ஒரே ஆளே அந்த பாட்டி தான். அவங்கள கேட்டால் தான் முன்னாடி என்ன நடந்ததுன்றது எல்லாத்தையும் சொல்லுவாங்க.
சரி, நாங்க தான் இல்ல, நீயாச்சும் அந்த பாட்டி கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல.
என்னன்னே தெரியலண்ணா, நானும் எவ்வளோ பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன், யாராவது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுறாங்க. அந்த பாட்டி ஏதோ சொல்ல வரும்போதெல்லாம் ஏதாச்சும் ஒரு தடங்கல் வருதுண்ணா, என்ன ஏதுன்றதே புரியல எனக்கு.
சீக்கிரமா உன் மூலியமா இந்த கேஸை விசாரிச்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டலான்னு பார்த்தா இது இழுத்துட்டே போதுமா. எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு இதால.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா, அந்த பாட்டி இன்னும் ஒன் வீக்கில் வந்துருவேன்னு சொன்னாங்க. அவங்க வரலனா கூட அவங்க வீடு எனக்கு தெரியும்.
ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்கன்னு சொன்னியேமா?
ஆமாண்ணா, அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. சப்போஸ் அங்கேருந்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாலும் அந்த அக்கா வீடு எனக்கு தெரியும். நம்ம அங்கேயே போய் மீட் பண்ணலாம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா. அது மட்டும் இல்லைண்ணா, இந்த விஷயம் யாருக்கெல்லாம் தெரியும்னு விசாரிச்சப்போ உங்கள் பாட்டி பேரும் அடிபட்டுச்சு.
எங்க பாட்டி பேரா?
ஆமாண்ணா, உங்கள் பாட்டிக்கும் நிறைய விஷயம் தெரியும்ன்ட்டு அந்த பாட்டி சொன்னாங்க. இந்த பச்சை பாட்டியும் உங்கள் பாட்டியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக, அதனால் கண்டிப்பாக உங்கள் பாட்டிக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு அவங்க சொல்கிறாங்கண்ணா.
சரி, அப்ப பாட்டிக்கிட்டே கேட்டுடலாம்.
இல்ல நிரஞ்சன், அது வேலைக்கு ஆகாது.
ஏன் அர்ஜுன் இப்படி சொல்ற?
ஆல்ரெடி நானும் தேன்மொழியும் இந்த விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட கேட்டுட்டோம். ஆனா அவங்க எந்த விஷயமும் சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொல்ற? பாட்டிக்கிட்டே கேட்டியா?
ஆமா நிரஞ்சன், நீங்க ஊருக்கு போயிருந்தப்போ பாட்டியை தனியா பார்த்து நானும் தேன்மொழியும் பேசணும்.
ஆமாண்ணா, நாங்கள் பேசி கூட பாட்டி எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கிட்ட கேட்கறது எனக்கு என்னமோ வேஸ்ட்டு தான் தோணுது.
ஊருக்குள்ள வேற யாருக்காச்சும் இந்த விஷயம் தெரியுமான்றதை விசாரிச்சு பாருமா.
ம் சரிங்கண்ணா.
எவ்வளோ சீக்கிரம் நம்மளால இதை கண்டுபிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். அது வரைக்கும் இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரியக்கூடாது.
அதை பற்றி கவலைப்படாதீங்கண்ணா. இந்த விஷயத்தை பற்றி நான் வெளியில் மூச்சு கூட விடல. இவ்வளோ ஏன் எங்கள் அம்மா கிட்ட கூட சொல்லலை. நீங்களும் என் அண்ணன் மாதிரி தான். உங்களுக்கு உதவி செய்யறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக தானே இருக்கு.
ரொம்ப thanks Thenmozhi. உன்ன மாதிரி ஒரு தங்கச்சி கிடைக்கவும் நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரிண்ணா, நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்தவங்களை சும்மா உட்கார வச்சு பேசுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
இப்போ என்ன பண்ணலான்னு இருக்க நிரஞ்சன்?
அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன பண்றது, எங்க விசாரிக்கிறது, ஒண்ணுமே புரியல. ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு. எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல. நான் டியூட்டியில ஜாயின் பண்ணதுமே இப்படி ஒரு டஃப்பான கேஸ் எனக்கு வரும்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. இந்த கேஸை நான் கண்டுபிடிக்காம விட்டுட்டேன்னா டிபார்ட்மெண்ட்ல எனக்கு மரியாதையே இருக்காது.
சரி நிரஞ்சன், இந்த அளவுக்குலாம் யோசிக்காத. கண்டிப்பா இந்த கேஸை நீ கண்டுபிடிச்சிருவ. நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கண்டிப்பா உனக்கு ஹெல்ப் பண்றோம். நீ கண்டதை யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத. கண்டிப்பா கூடிய சீக்கிரத்துல இந்த கேஸை நம்ம முடிக்கிறோம்.
ம் சரிடா அர்ஜுன்.